கொஞ்சம் தள்ளி இல்லைடா, தள்ளி
என்னங்க ஏதோ கணக்கு வழக்கு எழுத கொண்டு வர சொல்லி போட்டு இவ்வளோ நேரம் விழுந்து டைம் ஆச்சு, நான் போகல. வேணும்
பரண்டா. இப்போ பிரச்சனைங்க இருக்க என்ன உங்கட மால்ட சாமத்தியோடு இது அந்த இதுக்குள்ள யார் அடிக்கிறா? ஹலோ, ஓ தம்பி, ஓ இப்போ நானும் அந்த மொய் எழுதுறதுக்கு தான் என் அவன் ஃப்ரெண்டை கூப்பிட்டுருக்கிறேன். எல்லாம் கணக்கு பண்ணி போட்டு உங்களுடைய காசை கொண்டு தரலாம், பிரச்சனை இல்லை. உங்களோட காசை நான் தரேன்டாப்பா. அவங்க சாப்பாட்டுக்கு முழு பேரும் குறை சொல்கிறாங்களே என்ன? தூள் வக்கி அடித்ததான், மற்றது பன்னீர் கறியில் உங்கள்கிட்ட நான் கேட்டுறேன். அவன் முழு பேரும் வந்தவன் முழு பேரும் என்ன சொல்கிறான், பன்னீர் கறியை வைக்கல, பன்னீர் கறி வைக்கலன்னு. அது பிரச்சனை இல்லை, காசு தரம் போகிற இந்த இது கணக்கு பார்த்து கொண்டு இருக்கிறேன். கணக்கு பார்த்துட்டு இப்போ பின்னரம் போல உனக்கு அடிக்கிறேன்னு வந்து எடுத்தணும்.
என்ன
அடே இவர் சாப்பாட்டுக்காரன் அடிச்சோன்னு நிற்கிறார், அதான் நாளைக்கு ஒரு ஆப்பொண்டு கொடுத்துறேன்.
ஆ என்ன நீங்கள் இப்போ பன்னு பன்னு கறி கேட்டு சரியில்லைன்றீங்கன்னா சாப்பாடு சூப்பராக இருந்தது. நீங்கள்
அடே அது சாப்பாடு சூப்பராக இருந்தாலும் காசு கொடுக்க இப்படி ஒரு குறைய சொல்லி போட்டு தானே அதை கொஞ்சத்தை குறைக்கலாம்.
நல்லா இருந்தது. நீங்கள் சாப்பாடு நல்லா இருந்தது. சனம் ஃபுல்லாக சா விட ஒரு சாப்பாடு விட இல்லாமல் சாப்பிட்டு போனதெல்லாம் நீங்கள்.
சாப்பாடு பிரச்சனை இல்லைடாப்பா.
சரி சொல்லுங்க சொல்லுங்க. என்ன பேருங்க?
ஆ
டாக்டர் குயிக்காக சொல்லுங்க.
லக்ஸல வதன டீச்சர் குடும்பம். லக்ஸல வதன டீச்சர் குடும்பம்.
லட்சணம் இங்கிலீஷ் எழுதுவோ தமிழ் எழுதவோ?
தமிழ் எழுது, தமிழ் எழுது, தமிழ்.
இதே இந்த பேர் என்ன தமிழ் எழுதுறேன்.
லக்ஸல வசன டீச்சர் குடும்பம். ஊரில் தான் டீச்சராக இருந்தவ இங்கே மாவ டீச்சர்.
ஓகே, எவ்வளோ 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 எவ்வளோ?
டீச்சர் முப்பது.
முப்பது முப்பது. ஓகே.
டீச்சர் முப்பது. எழுது ரெண்டாவது.
ஆ
உங்கள் ஆ என்ன பேருடா?
சுவராஜ்.
சுவராஜு.
சுபராஜ் எவ்வளவு?
சுவராஜு இருபத்தஞ்சு.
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 ம்
இப்போ கையெழுத்த வச்சுட்டு இருக்காங்கடா. யாரும் தா இங்க அவ ரசரன் தங்கேஸ்வரன்.
நான் வாசிக்கிறேன், உங்களுக்கு சொல்லுங்க. டக்குன்னு
இந்த வாசி பாப்போம் பின்ன இருக்கா. கையெழுத்த வச்சிருந்தா என்ன நீ வாசிப்ப? தங்கேஸ்வரராஜ்.
தங்கேசன்னு போடுறேன் நான்.
தங்கேஷ்.
பேர் புரியாத பிள்ளையால பிரச்சனை தானே.
டேய் இப்போ பேர் எப்படி எழுதினா நாளைக்கு நான் கொடுக்க பிரச்சனைடா. அப்புறம் காசை பாரு. இருபது.
இப்போ எழுதிச்சு
என்ன இது சிரிக்கிறாங்க எனக்கு? இப்போ வந்தது ஆக வந்து அம்மா எழுபத்தஞ்சு ரூபா வந்திருக்கு.
ஆரஞ்சு ஜூஸ் எடுப்ப. அந்த வெள்ளைச்சீல எத்தனை ரூபா இருக்கா?
எது
வெள்ளைச்சீல எத்தனை? டேய்
அங்கே
புறடா டேய், எம்பலப் மொய் எம்பலப் எண்ணெய்க்க இப்படி உண்டை போட்டுட்டு இதனா தான் சரியாக வரும். இந்த உங்கள் போடுற காசுக்குடா மனுஷனுக்கு டென்ஷன் சும்மா உச்சிக்கு வரும். ஒரு வாரம் இப்போ எத்தனை மூணு எம்பலப் பார்த்துட்டோம் என்ன?
மூணு எம்பெலுப்புக்கே நீங்கள் எப்படி இதை அடிக்கிறீங்கன்னா விளங்கலை எனக்கு.
நான் சொல்கிறேன், நீ எழுதுற, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை.
டக்கு எடுங்க. இவ்வளோ எம்பெலுப்பு கொடுக்க கொஞ்சம் கிடக்கு. நீங்கள்
சரி எழுது. நாகன் நாகநாதன் நூறு
நூறா
அடிச்சோன்னா பார்த்தியடா நூறு வருது. அவன் இவன் மனுஷனே
ஆறாள்
நம்ம கூட்டாளி தான். ஒரு நாள் பழக்கம், ஒரு நாள் பழக்கமா அடிச்சு சொன்னான் இந்த நூறு. அவன் மனுஷன் என்ன?
போட்டாச்சு போட்டாச்சு. அது
இந்த அடுத்தது இந்த அடுத்தது இந்தா இவன் ரமேஷ் பிராக்கெட்டுக்கு போடு அஜித்.
ரமேஷ்
சரியோ?
ஆள் அஜித் பண்ணா இருப்பான் போடணும்.
ம் ஆ இது பேர் எம்பலப்பை டைப் பண்ணி அடிச்சிருக்கிறான் அந்த பேரை எம்பலப்பில்.
இவன் தானாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஆளாக இருக்கிறானே டீசெண்டா.
ஆனால் பெரிய அமௌண்ட் தான் போடுவான் எனக்கு தெரியும். பெரிய சார்.
என்ன
ஆ போடா காசு வீசு பிள்ளை இல்லை தானே?
இல்லை அப்படியே பாருங்க.
தூக்கில் தூக்கில் அங்கே
இல்லை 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 அது கொண்டு இல்லை.
என்னடா புள்ளி ஒற்றே ஒன்றுக்கு ஒரு இதுக்குள்ளே சில நேரம் காசை வச்சிருப்பான்டா பாதுகாப்பு. யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூக்கள் பூப்பதில்லை, இவர்கள் தோள்களில் விழும்போதுதான் அக்களிக்கின்றன அவைகளும், பூக்களுக்கே பூமாலை ஆகிறோம் என்று.
மெதுவா படிக்கணும், எழுதல வேணும்.
என்ன பேரு?
பின்ன
அடே அவன் காசு தர இல்லையடா. ஒரு எம்பலப்புக்கு அவர் ஒரு கவிதை ஒன்று எழுதி வச்சிருக்கிறார்.
கவிதையோ
ஓ, பூக்கள் பூப்பதில்லை பூக்கொடிகள் இவர்கள் தோள்களில் விழும்போதுதான் அக்களிக்கின்றன அவை. நான் விரட்டின கவிதை கேட்டு நான். ஆ
என்ன செய்யற இதுக்கு? சரி எழுதி துணி போடுங்க. வேறு கவிதையை கொண்டு வந்து வச்சிருக்க அந்த மனுஷன். மற்ற இந்த கவிதை எங்கேயோ நான் பார்த்த மாதிரி கிடக்குது. வடி வடிவை பாருங்கோ, ஜோதிகாவின் சூர்யானையும் போட்டு படம் போட்டு வந்திருக்குது. சரியோ? இது வந்து இன்டர்நெட்ல பிரிண்ட் பண்ணிக்கிறேன்.
பிரிண்ட் பண்ணி போட்டு கொண்டு வந்து எனக்கு தந்துட்டு போயிருக்கிறார். ஆ
கேட்டீங்க இதை ஏதோ இதில் அடிக்க. சரி விடுங்க. சிஸ் கவிதையும் சொந்த மழுதாம கொண்டு வந்து இன்டர்நெட்ல போட்டு தந்துட்டு வந்தா. அடுங்க அடுங்க. எவ்வளோ எவ்வளோ எவ்வளோ? நூறு
என்னடா அவன் ம்
திருப்பியுமா?
நெல்லுக்கிரைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசிக்குமாம், நல்லார் ஒருவர் உளர் அவர் பொருட்டு எல்லோர்க்கும் பெய்யும் மழை. கவிதை
என்னங்க கவிதை கவிதை வருது? என்னங்க கேட்டு கேட்டுருங்க நீங்க?
கவிதை கேட்டுனாலேடா. ஆ வரையக்கு கோட் சூட் போட்டு டையெல்லாம் கட்டி கொண்டு வந்து மனுஷி புள்ளிகளோட வந்துருந்தா அந்த ரவுண்ட் மேசையில் வச்சிருந்தான் இல்லாமல் என்ன கோலா எனக்கு சோடா கிடாலாம் வச்சிருந்தது ஃபுல்லாக எல்லாம் அடித்து முங்கி போட்டு சாப்பிட்டுட்டு டெசர்ட் டைம் பண்ணி சாப்பிட்டுட்டு நெல்லுக்கிரைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசிக்குமாம், நல்லார் ஒருவர் உளர் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை.
இதெல்லாம் மாசம்
இது ஔவையாட்டி ஒரு பாடத்தில் அங்கே படிப்பிச்ச பிள்ளைகளுக்கு படிப்பிச்சதை எனக்கு படிப்பிச்சு போட்டிருக்கிறான் கவிதை. என்ன ஊத்துறா கோலா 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 ஓ எடு கோலா ஓ தூ விட விட விட.
கோலாவா? என்ன ஜூஸ் குடிச்சு கோலா குடிக்கிறீங்க
அடே இப்படியான கவிதைக்கு இது ஒரேஞ்ச் ஜூஸ் வேலை செய்யாது, கோலா தான் வேலை செய்யும்.
நீங்க? எங்க எல்லாம் பிளான் பண்ணி தான் நான் வச்சுக்கிறீங்க ஓடாது. கோலா ஜூஸ் இது ஒரு கிடக்கு தானே, இதில் குடிக்க வேண்டியதானே? என்ன வேர்க்குதா?
அவன் கவிதையோட ஏறிட்டுது.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ரெண்டு ரெண்டு கவிதை.
அவன் சாப்பாட்டுக்காரன் காசு கடிச்சு நிற்கிறான்டா.
இதில் எண்பது, அதில் நூறு, இருபது, இருபத்தஞ்சி, முப்பது, கிட்டத்தட்ட இப்போ அஞ்சூறு அஞ்சூறு நெருங்கலைங்க.
கொள் முதலுக்கு நட்டம் வரப்போகுது போல என்ன கிடக்கு.
கொள்முதலா?
ம்
நேரம் நான் வீட்டை போடுமாங்க.
அவசரப்படாத தம்பி. இப்போ அடுத்தது என்னடா இதை இதை பார்ப்போம். சரி அடுத்தது இந்த பொன்வண்ணம் பதினஞ்சு
ஓகே, அங்கே நடத்த. ம் ம் பதினஞ்சா?
போடு போடு பதினஞ்சு போடு. பத்தும் அஞ்சும் பதினஞ்சும் பத்தும் அஞ்சும் பதினஞ்சும்.
பத்து.
ம்
என்ன கூட எடுங்களேன், எடுத்து பாருங்க.
பொறு பொறு இது என்ன இது? வாரம் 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 இது இதாச்சு. இது என்னடா ஸோ ஸோ இனிய வாழ்த்துக்கள்.
அங்கே பேங்க் அங்கிள்
வேணாண்டா, பேங்க் துண்டு இதுக்குள்ள ஒன்று வந்துருக்குறாங்கடா.
பேங்க் உண்டு.
ரூபா
என்னவா?
அறநூறுரூவா செக்குடா, அறநூறுரூவா செக்கு.
ஆ அறுநூறுவா செக்கு. ஆறா?
சுப்பிரமணியம்
சுப்பிரமணியம். ம் சரி.
சுப்பிரமணியம் அறநூறுவா.
இவன் மனுஷனுங்களா?
ஆ சுப்பிரமணியம் அறநூறுவா செக் போட்டிருக்கான் என்றால் வாரம் போடுவார்.
இவன் மனுஷனா? இவனுக்கு எவ்வளோ போடுறாங்க?